வணக்கம் நண்பர்களே. இருளை விரட்டுற ஒளி நம்ம வாழ்க்கைக்குள்ளேயும் பரவணும்னு ஆசைப்படுற எல்லாருக்கும் ரொம்பவே முக்கியமான ஒரு புனிதமான திருநாள் தான் கார்த்திகை தீபம். விளக்கின் ஒளிக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற ஆன்மீக ரகசியங்கள் என்ன? கார்த்திகை தீபம் ஏன் இவ்வளவு சிறப்பா கொண்டாடப்படுது? 3 நாளா ஏன் இந்த தீப திருநாள் நடக்குது? எந்த நாள்ல எந்த தீபம் ஏத்தணும்? எந்த திசையில ஏத்துனா எந்த பலன் கிடைக்கும்? எந்த திரி போட்டா எந்த நன்மை வரும்? இப்படி உங்களுக்கு தெரியாத நிறைய ஆச்சரியமான விஷயங்களை இப்ப இந்த வீடியோல முழுசா தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோ முடிவு வரைக்கும் வந்து தவற விடாம பாருங்க. ஏன்னா இது உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை கொண்டு வர போற தகவல். தீபம்னா இருளை நீக்கி ஒளியை தருவது. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில இருக்கிற இருள் நிறைந்த துயரங்களையும் தீய காரியங்களையும் எல்லாம் நீக்கி சந்தோஷமும் மகிழ்ச்சியும் வளர்ந்து இன்பமான வாழ்க்கை மலரணும்னு நினைச்சு முழு முகத்தோட மாதம் முழுக்க விளக்கேத்தப்படும் தமிழ் மாதம் தான் கார்த்திகை. மாதம் முழுக்க விளக்கு ஏத்தினாலும் குறிப்பா கார்த்திகை திருநாளன்று வீடு முழுவதும் விளக்கேத்தி வைப்பது நம்ம பழக்கம். இந்த இனிய பண்டிகை ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திர நாளில் பௌர்ணமியுடன் சேர்ந்து கொண்டாடப்படுது. இந்த ஆண்டு கார்த்திகை தீப திருநாள் 2025 டிசம்பர் 3ஆம் தேதி புதன்கிழமை கோலாகலமா கொண்டாடப்பட இருக்குது. பண்டைய காலம் முதலே இந்த கார்த்திகை தீப திருவிழாவை ஒரு மிகப்பெரிய பண்டிகையா நம்ம முன்னோர்கள் விசேஷமா கொண்டாடி வந்திருக்காங்க. கார்த்திகை மாதத்துல வர்ற கார்த்திகை நாள் மற்ற கார்த்திகை நட்சத்திர நாள்களை விட அத்தனை விமர்சையா தமிழர்களால கொண்டாடப்பட்டு வர்ற ஒரு பெருமை மிக்க திருநாள். இந்த கார்த்திகை தீப திருவிழாவை 3 விதமா பிரிச்சு கொண்டாடுவாங்க. அதாவது குமராலய தீபம், விஷ்ணுவாலய தீபம், சர்வாலய தீபம். குமராலய தீபம்னா கார்த்திகை மாதத்துல கார்த்திகை நட்சத்திரம் வர்ற நாள்ல முருகன் கோவில்கள்ல கொண்டாடப்படும் தீபம். விஷ்ணுவாலய தீபம்னா கார்த்திகை மாதத்துல ரோகிணி நட்சத்திரம் வர்ற நாள்ல விஷ்ணு கோவில்கள்ல விளக்கேத்தி கொண்டாடப்படும். சர்வாலய தீபம்னா கார்த்திகை மாதத்துல கார்த்திகை நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வர்ற நாள்ல எல்லா இந்து கோவில்கள்லையும் வீடுகள்லையும் கொண்டாடப்படும் மிகவும் முக்கியமான தீப விழா. இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் தினமும் மாலை 6 மணிக்கு மேல வீட்டு வாசல்ல விளக்கேத்தணும். தினமும் ஏத்த முடியாதவங்க துவாதசி, சதுர்தசி, பௌர்ணமி ஆகிய 3 நாளாவது கட்டாயம் விளக்கேத்தணும். இந்த கார்த்திகை மாதம் அளிக்கும் கடவுளான சிவபெருமானுக்கும் தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கும் காக்கும் கடவுளான பெருமாளுக்கும் மிகவும் உகந்த புனித மாதமாக பக்தர்களால் கொண்டாடப்பட்டு வருது. கார்த்திகை தீப திருநாள் ஒரே நாள் மட்டும் இல்லாம 3 நாளா கொண்டாடப்படுது. முதல் நாள் பரணி தீபம், இரண்டாவது நாள் திருக்கார்த்திகை தீபம், மூன்றாவது நாள் பாஞ்சராத்திர தீபம். பரணி தீபம் தான் கார்த்திகை தீபத்தின் முதல் நாள். அந்த நாளில பூஜை அறையில 5 விளக்குகள் வட்டமா ஏத்தணும். இந்த 5 விளக்குகளும் நிலம், நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று ஆகிய 5 பஞ்சபூதங்களை குறிக்குது. இவை எல்லாமும் நாட்டுக்கும் மக்களுக்கும் எந்த விதமான தீய விளைவையும் ஏற்படுத்தாம அளவோடு இருக்கணும்னு பஞ்சபூதங்களை சாந்தப்படுத்துவதற்காக ஏத்தப்படுது. இந்த பரணி தீபத்தை யம தீபம் என்றும் சொல்லுவாங்க. இந்த தீபம் கார்த்திகை தீபத்தின் முதல் நாளான பரணி நட்சத்திரத்தில் மாலை 6 மணிக்கு 5 புதிய மண் அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி பஞ்சத்திரி போட்டு வட்டமாக ஏத்தணும். இந்த தீபம் யமலோகத்தில் இருக்கிற யமன் நம்ம பித்ருக்களை தொந்தரவு செய்யாமல் இருக்க அவரை சாந்தப்படுத்துவதற்காக ஏத்தப்படுகிறதா நம்பப்படுகிறது. இதனால நம்ம பித்ருக்கள் சந்தோஷம் அடைந்து நம்மை ஆசீர்வதிப்பார்கள்னு நம்பிக்கை இருக்கு. ரெண்டாவது நாள் ஏத்தப்படுற தீபமே திருக்கார்த்திகை தீபம். இந்த நாள் கார்த்திகையும் பௌர்ணமியும் சேர்ந்து வர்ற நாளா இருக்கும். அன்றைக்கு மாலை சரியாக 6 மணிக்கு திருவண்ணாமலையில மகாதீபம் ஏற்றப்படுறத டிவியில பார்த்ததுக்கு பிறகு நம்ம வீடுகள்ல குறைந்தபட்சம் 27 விளக்குகள் ஏத்தணும். இந்த 27 விளக்குகள் 27 நட்சத்திரங்களை குறிக்குது. இதுக்கு மேல நம்ம வசதிக்கேற்ற மாதிரி எத்தனை விளக்குகளையும் ஏத்திக்கலாம். முதலில வீட்டு வாசல் விளக்கை ஏற்றி அதிலிருந்து மற்ற எல்லா விளக்குகளையும் ஏத்தணும். இந்த விளக்குகளை தலைவாசல், சமையலறை, படுக்கையறை, குளியலறை, ஜன்னல்கள், வீடு முழுக்க எல்லா இடங்களிலும் வைக்கணும். கடைசியாக பூஜை அறையில ஏத்தணும். ஏன்னா மகாலட்சுமி வாசலிலிருந்து வீட்டுக்குள்ள வரணும்னு நம்பிக்கை. விளக்கேத்தி முடிச்சதும் சாமிக்கு கார்த்திகை பொறி, நெல் பொறி உருண்டை, அவல் பொறி உருண்டை, இனிப்பு அடை, அப்பம், வடை, தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு எல்லாத்தையும் நைவேத்தியமா படைக்கணும். வாழ்க்கையில இருக்கிற இருளெல்லாம் நீங்கி வெளிச்சம் பரவணும்னு மனமாற வேண்டிக்கணும். வீடு முழுக்க விளக்கேத்தி பார்த்தா அந்த ஒளிக்காட்சியே சொர்க்கம் மண்ணுலகத்துக்கு வந்த மாதிரி தோணும். சிறுவர்கள் மத்தாப்பு, பூத்திரி, பட்டாசு எல்லாம் கொளுத்தி விளையாடுவாங்க. அதற்கு பிறகுதான் சிவாலயம், விஷ்ணு ஆலயம், முருகன் ஆலயங்கள் முன்னாடி சொக்கப்பனையை கொளுத்துவாங்க. பனை ஓலைகளை கூம்பு மாதிரி கட்டி உள்ள மத்தாப்பு, வெடி எல்லாம் வச்சு தீ எரியும். இதன் அர்த்தம் என்னன்னா, வெளியில எப்படி வெளிச்சம் இருக்குதோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் வெளிச்சம் வரணும்னு நம்பிக்கை. எரிவது பனை அல்ல, வினை. பல ஜென்மங்களின் பாவங்களை அந்த நெருப்பில கரைச்சு விடுற பாவனையோடு குளிச்சா பலன் உண்டு. ஜுவாலையில ஜோதி ரூபமா இறைவனை வழிபடுவதாக வரலாறு சொல்லுது. கார்த்திகை திருநாளில் விளக்கேத்தும் போது கிழக்கு திசை நோக்கி ஏத்தினா கஷ்டங்கள் எல்லாம் விலகும். மேற்கு திசை நோக்கி ஏத்தினா கடன் தொல்லைகள் நீங்கும். வடக்கு திசை நோக்கி ஏத்தினா திருமண தடை நீங்கும். தெற்கு திசை நோக்கி எப்போதும் விளக்கேத்த கூடாது. குத்து விளக்குல ஒரு முகம் ஏத்தினா நினைச்சதெல்லாம் நடக்கும். 2 முகம் ஏத்தினா வீட்டுல சண்டை சச்சரவு இல்லாம சந்தோஷம் நிலைக்கும். 3 முகம் ஏத்துனா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். 4 முகம் ஏத்துனா செல்வ செழிப்பு உண்டாகும். 5 முகம் ஏத்தினா எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும்.
கார்த்திகை தீபத்தின் அடுத்த நாள் ஏத்தப்படுற தீபம்தான் பாஞ்சராத்திர தீபம். இந்த நாளிலும் முதல் நாளைப் போலவே 5 விளக்குகள் ஏத்தணும். மகாவிஷ்ணு ஜோதி வடிவாக தோன்றி உலகை காத்த தினமாக வைணவர்கள் இந்த நாளில தீபம் ஏத்தி கார்த்திகை விழாவை கொண்டாடுவாங்க. அந்த நாளில எல்லா வீடுகளிலும் குப்பை தொட்டிகள், கொள்ளை பரவு இடங்கள், மாட்டு கொட்டகைகள் எல்லா இடங்களிலும் விளக்கேத்துவாங்க. எது எப்படி இருந்தாலும் விளக்கேத்துதல்ங்கிறது வழி வழியாக வந்த நம்ம மரபு. இது சுற்றுச்சூழலுக்கு எந்த தீங்கும் விளைவிக்காதது. இதனால உடல் ஆற்றல், ஆன்மீக பலம், மன அமைதி எல்லாம் கிடைக்கும் என்பது உறுதி. அடுத்து திரிகளின் வகைகளையும் அதன் பலன்களையும் பார்க்கலாம். சுகங்களை கூட்டுவது பஞ்சுத்திரி. முற்பிறவி பாவங்களை போக்கி செல்வத்தை நிலைநிறுத்த தாமரை தண்டு திரி. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க வாழைத்தண்டு திரி. செய்வினைகள் நீங்கவும் நீடித்த ஆயுள் பெறவும் வெள்ளருக்கு திரி. முழு முதல் கடவுளான கணபதி பெருமானுக்கு உகந்தது. தம்பதிகள் மனமொத்து வாழவும் மகப்பேறு பெறவும் மஞ்சள் நிறம் கொண்ட புதிய திரி உகந்தது. விளக்கேத்தும் போது புழு, பட்சி, கூசு உள்ளிட்ட சகல உயிரினங்களுக்கும் தாவரங்களுக்கும் மனிதர்களுக்கும் இந்த பிறவி முதல் முக்தி பிறவி வரைக்கும் யார் யார் கண்களில் இந்த தீப ஒளி படுகிறதோ அவர்களெல்லாம் இன்னொரு பிறவியின் துன்பம் இல்லாமல் நிதமும் ஆனந்தம் பெறட்டும்னு மனசார நினைக்கணும். தனக்கு மட்டும் இல்லாம உலகத்துக்கே நன்மை வேண்ட இந்த உயர்ந்த எண்ணம் தான் கார்த்திகை தீபத்தின் மகத்துவம். இந்த உன்னத நோக்கத்தோடுதான் கார்த்திகை தீபத்தன்று திருவண்ணாமலையின் உச்சியில் மகாதீபம் ஏத்தப்படுது. நாம விளக்கேத்துவதற்கு பயன்படுத்தும் எண்ணெயும் திரியும் தன்னை தானே கரைத்து கொண்டு நமக்கு பிரகாசமான ஒளியை தருது. அதே மாதிரி மனிதர்களும் தன்னலம் இல்லாமல் பிறருக்காக உருகி உதவி செய்யணும்னு இந்த திருக்கார்த்திகை தீப திருநாள் நமக்கு உணர்த்துது. நண்பர்களே, இந்த கார்த்திகை தீப திருநாளில் நாம ஏத்துற ஒவ்வொரு விளக்கும் நம்ம வாழ்க்கையில இருக்கிற இருளை ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அகற்றி விளக்கமா மாற்றணும். ஒளி நமக்குள்ள மட்டும் இல்லாம நம்ம சுற்றி இருப்பவர்களுக்குள்ளேயும் பரவணும். தன்னலம் இல்லாம பிறருக்காக நாம ஒளியாக மாறணும்னு சொல்லி தர்றதே இந்த திருக்கார்த்திகை தீபத்துடைய உண்மையான அர்த்தம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை உங்க குடும்பத்தோடையும் நண்பர்களோடையும் கண்டிப்பா பகிர்ந்துக்கோங்க. உங்களுக்கு இன்னும் இது போல ஆன்மீக விஷயங்களும் பாரம்பரிய ரகசியங்களும் வேணும்னா இந்த சேனலை தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இந்த கார்த்திகை தீப திருநாளில் உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் சகல நன்மைகளும் சந்தோஷமும் செல்வ செழிப்பும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை மனமாற வேண்டிக்கிறேன்.